வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மெட்ரிக் பள்ளியில் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கடைவீதி சபாநாயக முதலியார் இந்து மெட்ரிக் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மாணவ மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உடைகளான வேட்டி, சட்டை, பாவாடை, தாவணி அணிந்து பள்ளி வளாகத்தில் பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தன. தொடர்ந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. பின்பு அனைவருக்கும் அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டன. பின்பு பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள், பாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பள்ளி செயலாளர் சொக்கலிங்கம் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கலில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேசினார். விழாவில் பேராசிரியர் வீழிநாதன், செம்மாளர் வீரசேனன், பொறியாளர் ராதாகிருஷ்ணன், ஆசிரியர் வைத்தியநாத சுவாமி, ராஜசேகர், காழி முத்தமிழ் முற்றம் உறுப்பினர்கள் இளங்கோ, நந்தா ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாக அலுவலர் தங்கவேலு ஆலோசனையின் பேரில் பள்ளி முதல்வர் தங்கத்துரை, துணை முதல்வர்கள் மாதவன், தமிழரசன், கிரிஜாபாய், உஷா, பள்ளி உதவி அலுவலர் பாக்கியலட்சுமி மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
இலையெல்லாம் எடுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை வந்து நம்ம கடைவீதி சபாநாயக முதலியார் இந்து பள்ளியில் இன்றைக்கி வந்து சமத்துவ பொங்கல் விழா நடக்குது. இந்த விழாவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த விழா இப்போ வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பள்ளியிலே கடந்த பல ஆண்டுகளாக பொங்கல் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. சமத்துவ பொங்கலாக எல்லோருக்கும் பூஜை எல்லோரையும் வரவழைத்து பூஜை செய்து மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் உணவு கொடுத்து நல்ல விதமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இது இந்த ஆண்டு இன்னும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முன்னாடி ஒரு புது ஷெட்டு போட்டு அதில் வந்து மக்கள் குழந்தைகள் சாப்பிடுவதற்காக ஷெட்டு போடப்பட்டிருக்கிறது. அதில் இந்த வருஷத்துடைய பொங்கல் விழாவை அதில் கொண்டாடி சிறப்பாக மாணவ செல்வங்களுக்கு உணவு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவை சிறப்பாக செய்தவங்க இந்த பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும் பள்ளி
நிர்வாக அலுவலர்
நிர்வாக அலுவலருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் எல்லா நல்ல விதமாக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் செய்து நல்ல விதமாக செய்து கொடுக்கிறார்கள். கல்வியிலும் இந்த பள்ளி முன்னிலைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய ஆசிகள். நன்றி, வணக்கம்.
இப்போ பொங்கல் பண்டிகைனால திறந்த வெளியில் தான் பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க அப்போல்லாம் நம்ம முன்னோர்கள். இப்போல்லாம் வீட்லேயே அடுப்பில் உள்ளே வச்சு கேஸில் பொங்கி படைச்சிடுறாங்க. ஆனால் நம்ம நிர்வாக அலுவலர் சார் தங்கவேல் சார் வந்து இப்போ வந்து திறந்த வெளியில் பொங்கல் வச்சு அதில் வந்து பசங்கள்லாம் பார்க்க வச்சு எப்படி பொங்கல் கொண்டாடுறது போகிறதெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கார் இளைய தலைமுறைக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
அதில் நான் முக்கியமாக பார்த்தது பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகள் ஆண் பையன்களும் வேட்டி சட்டையோடு பாவடி தாவணியோடு பார்த்தது மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. தற்காலத்தில் இதை பார்ப்பதே மிக அபூர்வமாக இருக்கச்சே எம் பள்ளியில் இவர் இந்த ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறது மிக மிக மகிழ்ச்சியை கொடுத்தது எனக்கு. வந்து காரிலிருந்து இறங்கியவுடன் பார்த்தவுடன் அந்த குழந்தைகளை பார்க்கச்சே என்னுடைய பேத்திகள்லாம் இவ்வளோ வளர்ந்து இவ்வளோ பெரியவங்களாக இருக்காங்களே என்று ஆச்சரியப்பட்டேன். அவர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சியை எப்படி தெரியப்படுத்துவது என்று தெரியவே இல்லை. அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. பையன் மாணவர்களும் வேட்டி சட்டையோடு மிக அருமையாக வந்து இது பண்ணியிருந்தார்கள். அவர்கள் பொங்கல் விழாவுக்குள்ளுடைய பாட்டுகளும் நல்லா அருமையாக பாடி நல்ல விதமாக அந்த பொங்கல் விழாவை கொண்டாடினார்கள். ஓப்பன் இதில் நான் எங்கள் வீட்டில எல்லாம் வீட்டுக்குள்ளேயே பொங்குற லெவலுக்கு ஆகிட்டுது. இப்போ இந்த இதில் வந்து ஓப்பனில் வந்து எல்லாரோடையும் கலந்து சமத்துவமாக பொங்கல் கொண்டாடச்சு மனதிற்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வயதிலும் எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
உங்களுக்கு பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.
நன்றி.
இந்த